என்னடா அது சர்டிபிகேட்டை போட்டு வச்சிருக்கீங்க?
இல்லன்னா படம் போறதுக்கு முன்னாடி ஏதாவது சர்டிபிகேட்டை காட்டணும்னாங்க.
நம்ம அறிஞர் அண்ணா தமிழ் மன்றத்தோட தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க சீரீஸோட ஃபர்ஸ்ட் எபிசோடு இது. நான் உங்க மதன்.
நான் உங்கள் நந்தினி. என்னடா நீங்க யூடியூப்லயான்னு பாக்குறீங்களா? இனிமே இல்ல, அப்படிதான். ஸோ நம்ம விஐடியில் ப பரபரப்பாக ஓடிக்கொண்டு இருக்கிற எல்லா மத்தியில் பல மாவட்டங்கள், பல மாநிலங்கள், ஏன் பல நாடுகள்ல இருந்து வந்து படிக்கிறாங்க. ஸோ அவங்க மத்தியில் இந்த காணொலி எப்படி இருக்க போகுதுன்னா, நம்ம தமிழ்நாட்டிலேயே பல ஊர்கள்லேருந்து வந்து படிக்கிறவங்களுக்கு கிட்ட அவங்களோட ஊர் பற்றியே அவங்ககிட்டயே கேட்கறது தான் இந்த வீடியோ.
அதாவது ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு அவங்க ஊரை பற்றி கேட்டால் தான் அவங்க மண் வாசம் மணக்க மணக்க அவங்க ஊரை பற்றி சொல்லுவாங்க. அப்போ தான் நமக்கு வந்துட்டு அதை பற்றி புரியும். நம்மளே மற்ற ஊரை பற்றி பேசுகிறப்போ அது வராது. அதனால் ஒரு ஒருத்தர்கிட்டயா போயிட்டு அவங்க ஊரை பற்றி அவங்களோட மண் வாசத்தை நம்ம சுமைச்சு பார்ப்போம். வாங்க போகலாம். அதுவரை உங்களிடமிருந்து உங்கள் நாங்கள். வணக்கம் ப்ரோ, எங்கேருந்து வரீங்க?
தஞ்சாவூர்லேருந்து வரேங்க ப்ரோ.
தஞ்சாவூர்.
தஞ்சாவூர் தான்.
உங்க பேர்?
Ashwath.
Aadhi bro.
Karthik bro.
Okay, Thanjavur Thanjavur special உங்கள் மைண்டுக்கு வரது ஃபஸ்ட்டு சொன்னோன்னே என்னது?
பெரிய கோயில் தானே ஃபர்ஸ்ட் யோசிச்சது, பெரிய கோயில் தான் வருது.
சரி, இப்போ சென்னை வந்துட்டீங்க. சென்னைக்கும் தஞ்சாவூருக்கும் மெயினாக வித்தியாசப்படுறது அப்படின்னா என்னன்னு தோணுது உங்கள் மனசில்?
சுற்றி மற்றி இருக்கிற அந்த க்ரீன், எங்கே போனாலும் ஜில்லுன்னு ஒரு காற்று, அந்த அதை மிஸ் பண்ணுறேன்.
காத்து, இயற்கை, சந்தோஷமான குடும்பம், இதுக்கு மேல என்னங்க வேணும்?
இங்கே இருக்க ஸ்லாங்க்கும் உங்கள் ஊர் ஸ்லாங்க்கும் ஏதாச்சும் வித்தியாசம் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா?
இங்கே கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். அங்கன்னா நாங்கள் யோசிச்சது அப்படியே டேரெக்டாக பேசுவோம். வேறு எதுவும் பெருசாக தெரியல.
இப்போது சென்னையில் எங்கள் ஊரில் இருக்க எந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்தால் எனக்கு சென்னை இன்னும் ரொம்ப பிடிக்கும், அந்த மாதிரினா எந்த ஒரு விஷயத்த கொண்டு வர ட்ரை பண்ணுவீங்க?
இங்கே அப்பார்ட்மெண்ட் நிறையா இருக்குது. அது இல்லாமல் தனி வீடுனா அங்கே அங்கே நல்லாயிருக்கும்.
ஓகே ப்ரோ, நன்றி. Thanks thanks.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு பிரச்சனை.
S D card. ஏய், அவன் செத்துட்டான்டா.
ஷூட்டுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த ஒரு நாள் ஷூட்டில் என்னென்ன எடுத்தோமோ அதை நம்ம காப்பி பண்ணி வைப்போம். திரும்ப அடுத்த நாள் ஷூட்டில் டே த்ரீ, டே ஃபோர் இப்படி காப்பி பண்ணி வைப்போம்.
S D card.
என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா டே த்ரீக்கு மேலேயே டே ஃபோரையும் சேர்த்து காப்பி பண்ணி இப்போ அது எல்லாமே போயிடுச்சு.
We tried our best to recover it, but S D card overwrite ஆனதுனால we couldn't do anything. So எங்ககிட்ட இருக்கிற ஐஃபோன் ஃபுட்டேஜஸ் வச்சு தான் இந்த ஹோல் வீடியோ இருக்க போகுது. We did our best to give the best content, so hope you all like it. Thank you.
அண்ணா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வணக்கம், உங்க பேரு?
நீ மொதல் யாருடா?
உங்க பேர் என்ன?
என் பேர் ராகுல்.
ஓகே, எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் திண்டுக்கல்.
திண்டுக்கல், ஓகே. சென்னை வந்தோன்னே உங்க ஊர்ல இப்ப நீங்க ரொம்ப மிஸ் பண்ற விஷயம்னா எதுண்ணே?
பிரியாணி.
பிரியாணி.
சீரக சம்பா பிரியாணி, இங்க பாஸ்மதி ரைஸ்.
ஓகே. ஏதாச்சும் ஸ்பெஷல் ஹோட்டல் உங்க பிரியாணிக்குனே?
தலப்பாக்கட்டி சிவான்னு ஒரு ஹோட்டல் இருக்கு.
சரி,
மிரட்டி விட்டுருவான்.
உங்க ஊர்ல வேற ஏதாச்சும் ரொம்ப நீங்க மிஸ் பண்ற ஒரு விஷயம், உணவுப் பொருள் இல்லாம?
கொடைக்கானல்.
கொடைக்கானல்.
வேற என்ன வேணும்?
சரி.
பா- நம்ம காலேஜ் படிக்க பாதி பேரோட பக்கெட் லிஸ்ட்ல இருக்குது கொடைக்கானல் ஃப்ரெண்ட்ஸோட போகணும் அப்படின்னு.
இப்ப சென்னையில எனக்கு இந்த ஒரு விஷயம் எங்க ஊர் மாதிரியே வந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் போனா எந்த விஷயம் சொல்லுவீங்க?
மக்கள்கிட்ட பழகுறது. இவங்க பக்கத்து வீட்டுல இருப்பாங்க, யார் இருக்காங்கன்னே தெரியாது. அங்க அப்படி கிடையாது. திடீர்னு போனா கூட உட்கார வச்சு கறி சோறு போடுவாங்க. இங்க போடுவாங்களா? போட மாட்டாங்க.
நீங்க பேசுற ஸ்லாங் புரியாம ஏதாச்சும் திரும்ப சொல்லு, எனக்கு இது புரியவே இல்லை அப்படின்னு யாராச்சும் வச்சு கேட்டிருக்காங்களா?
நான் வந்து ஃபர்ஸ்ட் இயர்ல வந்த புதுசுல வந்து என்னையெல்லாம் ரொம்ப வித்தியாசமா பார்த்தாங்க. யார் அவன் ஒரு மாதிரி தினுசா சுத்திக்கிட்டு இருக்கானே அப்படின்னு. அடுத்து இப்ப போக இப்ப நிறைய பேர் இங்க படிக்கிறாங்க. மதுரை, திண்டுக்கல், தேனி இங்கிட்ட நிறைய
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
பசங்க படிக்கிறாங்க. அதனால இப்பரா பெருசா தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்த புதுசுல வந்து ஒரு மாதிரி எல்லாம் வித்தியாசமா ட்ரீட் பண்ணாங்க. யார் அவன் ரொம்ப வித்தியாசமா பேசுறானே, ஏதோ வேற எங்கேயும் இருந்து வந்துட்டானா அப்படின்ற மாதிரி. பட் இப்பரா அப்படி இல்லை. இப்ப
நன்றி, வணக்கம்.
வணக்கம்க்கா, உங்க பேரு?
தேன்மொழி.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புதுக்கோட்டை.
புதுக்கோட்டை. இப்போ சென்னை வந்தப்புறம் உங்க ஊர்ல இருந்து ரொம்ப மிஸ் பண்ற ஒரு விஷயம்னா அது என்னது?
ம், எல்லாமே மிஸ் பண்றோம்.
சரிக்கா.
காலேஜ், இது ஸ்கூலு, காலேஜு, அம்மா அப்பா.
அங்க இருக்க மாதிரி உங்களுக்கு செட் ஆயிடுச்சா வந்த உடனே?
இல்லப்பா, கொஞ்சம் செட் ஆகல, அதுக்கப்புறம் செட் ஆயிடுச்சு இப்போ.
இப்போ உங்க ஊர்ல கிடைச்ச அந்த ஒரு விஷயம் இங்க கிடைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னா எதை சொல்லுவீங்க?
என்ன சொல்லுவோம்? எங்க ஊர்ல
ஊரை சொன்னோடனே உங்களுக்கு எங்க ஊர்னா இதான்ப்பா அப்படின்னு ஞாபகம் ஒரு விஷயம்னா எதை சொல்லுவீங்க?
எங்கள் ஊரில் சொன்னோன்னா எங்கள் ஊரில் வந்து திருவிழா ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ் திருவிழா தான். எப்போதுமே பதினஞ்சு நாள் திருவிழா நடக்கும். நல்ல ஃபேமஸான இது அங்கே தான். மஞ்சு விரட்டு இது எல்லாமே நடக்கும்.
சரிக்கா, ரொம்ப நன்றி.
Thank you.
வணக்கம் ப்ரோ, உங்க பேர் என்ன?
ஜெஃப்ரன்.
உங்க பேரு?
போஸ். மொட்டை போஸ்.
நீங்க உங்க நேட்டிவ் என்னது?
தூத்துக்குடி. காரைக்குடி.
காரைக்குடி. Super bro. இப்போ நீங்க சென்னையில வந்து படி
ஆஸ்காரோட வாங்க போற இப்படி நடிக்கிற.
தூத்துக்குடி அ- உங்க ஊர்ல இருந்து நீங்க சென்னைக்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வந்தீங்க?
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்? பயங்கரமாக எக்ஸ்போஷர் கிடைக்கும் சென்னையில் வந்து படித்தா. நிறைய பேர்கிட்ட எல்லா எல்லா வெரைட்டி ஆஃப் பீப்புள்ஸ்டையும் வந்து பழகுவோம்.
இப்போ நீங்க சென்னைக்கு வந்திருக்கீங்க. உங்க சென்னையில நீங்க உங்க தூத்துக்குடியில இருக்கிறதுல எது மிஸ் பண்றீங்க ரொம்ப?
ரொம்ப மிஸ் பண்ணேன்னா எங்கள் ஊரில் ஃபுட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்சுவலி ரொம்ப காரமாக ஸ்பைஸியாக இருக்கும். மெயினாக சொல்லணும்னா பரோட்டா சால்னா செமையாக இருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் திருநெல்வேலி தூத்துக்குடியிலலாம். ப்ளஸ்ஸு வேறு ஒன்றும் பெருசாக இல்லை. அங்கே உள்ள வைப்பு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அங்கே உள்ள பசங்க அந்த மைண்ட் செட்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே ப்ரோ, தூத்துக்குடினாலே அருவாடான்ற மாதிரி சொல்லுவாங்களே, அது உண்மையா?
அப்படிலாம் இல்லை, ஃப்ரெண்ட்ஷிப்காக எதுனாலும் செய்வாங்க. நட்பு தான், அது எல்லா ஊர்லேயும் இருக்கிறது தான். ஆனால் தூத்துக்குடியில் அருவாள்னு அப்படிலாம் இல்லை. அது
ரொம்ப ஆசைப்பட்டு போயின பிளேஸ் எது?
சென்னையே நான் சுற்றி தான் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ தான் டேஸ்கில் இருக்கேன், எல்லாமே ஓகே தான். இப்போதைக்கு மகாபலிபுரம் அந்த இது போனேன். இந்த அது பேர் என்னன்னா கோவளம், கோவளம் சைட்லாம் போயிட்டு வந்தேன். ரீசெண்டாக அண்ணா நகர் அந்த கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் எல்லாமே நல்லா இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு. இதெல்லாம் இங்கெல்லாம் தூத்துக்குடிலாம் நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலாம் எந்த கடையுமே ஓப்பனில் இருக்காது. இங்கே தான் நம்மளால் நைட் அவுட் எல்லாம் சூப்பராக இருக்கும். நைட் நாங்கள் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸோடு போயிட்டு வந்தோம்.
Super bro, thank you. Thank you. Thank you. அண்ணா நான் ஒரே நிமிஷம்ண்ணா.
அம்மா கிளாஸ் இருக்கு.
பரவாயில்ல, ஒரே ஒரு ரெண்டு நிமிஷம்ண்ணா.
உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தரேன்.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர் என்ன?
கிரி.
நீங்கள்?
தருண்மா. ஸ்ரீனிவாஸ்.
உங்கள் நேட்டிவ் என்னது?
மதுரை தான்.
மதுரை தான்மா.
எல்லாருக்கும்
நம்ம புள்ளனா இது.
நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஓகே, அப்போ மதுரைன்னு சொன்னாலே அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு காளை அதுதான் வரும். எப்படி நீங்களாம் எல்லாம் ஜல்லிக்கட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களா?
பார்ட்டிசிபேட்லாம் பண்ணதில்லம்மா. அதுக்கு வந்துட்டு பதினெட்டு வயசு மேலே ஆகணும். இப்போ காலேஜ் வந்துட்டோம்ல, இனிமேல் பண்ணுவோம்.
சரி, ஓகே. அப்போ மதுரைன்னு சொன்னோன்னா தூங்கா நகரம்னு சொல்லுங்க. அப்படின்னா தூங்காம என்ன என்ன இருக்கும்?
இருபத்தி நாலு மணி நேரமும் க- எப்பயுமே கடை திறந்துருக்கும். மக்கள் போயிட்டு வந்துட்டே இருப்பாங்க.
கடை திறந்துருக்கும்.
எங்கேயுமே லைட் எப்பயுமே எரிஞ்சிட்டே இருக்கும் ஊருக்குள்ளே.
மக்களோட புழக்கம் அதிகமாக இருக்கும். ஏதாவது வேலை ஏதாவது பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதனால அது தூங்கா நகரம்ன்றது.
ஓகே, எப்படி உங்கள் ஃபுட் பற்றி நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஃபுட் பற்றிலாம் சொல்லுங்க.
ஃபுட் ஸ்ட்ரீட்னா இங்கே இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரிலாம் எங்கள் ஊரில் கிடையாது. நம்ம ஊரில் எப்பவுமே காரசாரமாக பரோட்டா, சால்னா, சிக்கனு. எங்கள் ஊரில் இங்கே பரோட்டாக்கு சால்னானா எங்கள் ஊரில் இட்லி, அதுக்கு கறி குழம்பு, அதான் ஃபேமஸ்ஸு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
அப்புறம் இப்போ நீங்கள் இங்கே சென்னையில் வந்து நீங்கள் படிக்கிறீங்க. அது அதுக்கேற்ற மாதிரி இங்கே இருக்கிற சென்னை மக்களோட உங்களோட ஸ்லாங் பேசும்போது ஏதாவது வேர்ட்ஸ் அவங்களுக்கு புரியாமல் இருந்து அந்த மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வந்திருக்கா? எந்த வேர்ட்ஸ் அந்த மாதிரி?
நம்ம வந்து பேச ஆரம்பித்தாலே எந்த ஊரானா கேட்பாங்க. நம்ம வந்து பேச ஆரம்பித்தாலே டேய் மதுரை பக்கமா அப்படின்னு தான் கேட்பாங்க. பேசினாலே கண்டுபிடிச்சிருவாங்க மதுரை பக்கமாடா அப்படின்னு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னா டேய் உன் ஸ்லாங்கே வேறு மாதிரி இருக்குடா, மதுரை பக்கம் தானே நீ அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம ஸ்லாங்கே தனி, இப்போ திருநெல்வேலினா தனி ஸ்லாங்கு, நம்ம ஊர்னா தனி ஸ்லாங்கு. நல்லா கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியாக நம்ம ஸ்லாங்கு. நம்ம பசங்க தான் அப்படின்னு நம்ம பசங்க பேசக்குள்ளே டேய் நம்ம பையன் தான்டா நீ அப்படின்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அதான் நம்ம ஸ்லாங்கு தனித்துவம்.
ஒரு சூப்பர்ண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
வணக்கம், உங்கள் பேர்?
செல்வராம்.
உங்கள் பேர்?
தீபன்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க ரெண்டு பேரும்?
திருச்சி. ரெண்டு பேரும்.
நானும் திருச்சி தான்.
திருச்சி, ஓகே ஃபைன். ரெண்டு பேரும் திருச்சி. திருச்சி இங்கே சென்னை வந்து இப்போ திருச்சியில் என்ன ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க?
ப்ரோ, அங்கே திருச்சியில் வீக்கெண்ட் ஆச்சுனாலே ஆறு டேம் அங்கெல்லாம் போய் காற்று வாக்கில் ஜாலியாக இருப்போம். இங்கே அதெல்லாம் இங்கே அதெல்லாம் பண்ண முடியலை, உள்ளே உட்காந்துருக்கோம்.
பக்கத்துலேயே வந்தோடனே சென்னை ஸ்லாங் செட் ஆயிருச்சா உங்களுக்கு?
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் போக போக பழகிருச்சு. எல்லாம் தமிழ் தான், நம்ம ஊர் தான் அப்படின்னு வந்து என்ன வந்துருச்சு.
வித்தியாசப்பட்டுச்சா? அவங்க பேசுகிற உங்களுக்கு புரியாம, நீங்கள் பேசுகிற அவங்களுக்கு புரியாம வச்சு டக்குன்னு?
இல்லை இல்லை, அந்த மாதிரி இது இல்லை. நான் காரணம் நார்மலாக தான் இருந்துச்சு. எத்தனை படம் பார்த்துருக்கோம், படம் பார்த்து எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றாயிட்டோம், படிச்சிருச்சு.
இப்போ வந்துட்டு லைக் எங்கள் ஊரில் இருக்க அந்த ஒரு விஷயம் மட்டும் இங்கே இருந்துச்சுன்னா வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், அது ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா உங்களுக்கு?
நிறைய சாப்பாடு ஐட்டம் மிஸ் பண்ணுறோம். இங்கே வந்து சென்னையில் சாப்பாடு அவ்வளோ எங்களுக்கு பிடிக்கல. வெரைட்டிஸ் ரொம்ப எதிர்பார்த்து வந்தோம், ஆனால் இங்கே இல்லை. எங்கள் ஊரில் சாதாரண முறுக்கில் ஆரம்பித்து முடிக்கிற டெசர்ட் வரைக்குமே எல்லாமே ஸ்பெஷலாக தான் இருக்கும். அதை ரொம்ப மிஸ் பண்ணுறோம் இங்கே.
உணவு நம்ம ஊர் உணவு மாதிரி வராதுன்னு சொல்ல வரீங்க. சரி, ஓகே ஓகே, நன்றி ரெண்டு பேரும் நன்றி நன்றி. வணக்கம், உங்கள் பேர்?
ஹர்ஷிதா.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கிருஷ்ணகிரினா.
ஓகே, கிருஷ்ணகிரி. இப்போது கிருஷ்ணகிரியிலேருந்து இப்போ சென்னை வந்து இங்கே இவ்வளோ நாள் இருக்கீங்க, இதுக்கும் உங்கள் ஊருக்கும் என்ன பெருசாக வேறுபடுது? எதை ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் கிளைமேட்னா இங்க ரொம்ப வெயில் அடிக்குதுண்ணா, அங்க கிளைமேட் செமையா இருக்கும்ண்ணா.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
ஓகே, எது ஸ்பெஷல் கிருஷ்ணகிரினா உங்கள் மைண்டில் உங்கள் மனசில் எது ஆழமாக பதிஞ்சிருக்கிறது?
மேங்கோ ரொம்ப ஸ்பெஷல்ண்ணா.
ஓகே,
நிறைய நிறைய வெரைட்டில மேங்கோ வரும். செந்தூரா, அல்ஃபோன்சா, எல்லா டைப்லயுமே மேங்கோ வரும்.
சென்னை ஸ்லாங் உங்களுக்கு செட் ஆயிருச்சா?
இல்லைண்ணா.
ஓகே, லைக் எந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல இதெல்லாம் அவங்க பேசணும் புரியவே இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும்?
லைட்டா வட சென்னை மிக்ஸ் ஆகிறப்போ, அந்த ஸ்லாங் மிக்ஸ் ஆகிறப்போ கொஞ்சம் என்ன பேசுறாங்க இவங்கன்ற மாதிரி இருக்கும். மற்றபடி பரவாயில்லண்ணா.
உங்க ஸ்லாங் அவங்களுக்கு புரியாம ஏதாச்சும் எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கா?
வந்திருக்காங்க.
ஏதாச்சும் ஒரு வேர்ட் பர்டிகுலரா இந்த வேர்ட் அவங்க ரொம்ப வித்தியாசமா சொல்றாங்க அந்த மாதிரி எதுவும்?
பாக்கெட்டுக்கு ஜோபி அப்படின்னு.
அப்பாடா, ஏதோ நம்மளே வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு லாக் போயிட்டு வந்த மாதிரி இருக்குல்ல.
ஆமாண்ணா, அதாவது கன்னியாகுமரியிலேருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் நம்மளே விளாக்ஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
இந்த உணர்வு எப்படி இருக்கு அப்படின்னா, நம்ம நம்ம ஊர்ல போய் இறங்கினோடனே ஜங்ஷன் போர்டில் பேரை பார்த்தோன்னே நம்ம ஃபேஸ்ல ஒரு ஹாப்பினஸ் வரும்ல, அதே மாதிரி இங்க ஒரு ஒருத்தவங்களும் அவங்க ஊர் பேரை சொல்றப்ப அவங்க ஃபேஸ்ல அதை பார்த்தோம்.
அண்ட் இந்த சந்தோஷத்தை நாங்க உணர்ந்தோம், அதே மாதிரியே நீங்களும் உணர்ந்துப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
நம்ம Arignar Anna Thamizh Mandram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் உங்க சந்திக்கிறவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் மதன் மற்றும் நன்றி.
விஜய் நந்தினி.
இந்த வருஷமும் நாங்க தான்டா.